Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, டிஎன்பிஎஸ்சி தமிழ் தகுதி தேர்வுக்கு நம்ம அலகு செவன்லேருந்து நம்ம ரிவிஷன் பண்ணிகிட்ருக்கோம். டெஸ்ட்டாக கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆப்ஷன் கொடுத்து தான் நம்ம ரிவிஷன் பண்ணுறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தொண்டு செய்தவர்கள்னு சொல்லிட்டு அலகு செவனில் வந்து ஒரு டாபிக் இருக்குது. அதில் உவேசா, மீனாட்சி சுந்தரனார், லக்குவனார்னு சொல்லிட்டு அதில் கவர் ஆகுவாங்க. அவங்கள பற்றின ஒரு நாற்பது கொஷின் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென் நம்ம சேனல் என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. தென் வந்து நம்ம சேனலில் வந்து தமிழ், பாலிட்டி, ஹிஸ்ட்ரி யூனிட் சிக்ஸ்க்கெலாம் வந்து டெஸ்ட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஐம்பது ஐம்பது கொஷின்லாம் அதிலோட லிங்க்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். செக் பண்ணி பார்த்து நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அலகு செவனில் உவேசா, மீனாட்சி சுந்தரனார், லக்குவனார் பற்றி ஒரு நாற்பது கொஷின் வந்து ஃபாஸ்ட்டாக பார்த்து முடிச்சிடலாம். எல்லாமே மிக மிக முக்கியமான கொஷின். தென் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினில் ரிப்பீட் ஆன கொஷின், இந்த தேர்வுக்கு எதிர்பார்க்கலாம் அப்படின்ற கொஷின் தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எல்லாமே வந்து ஈஸி தான். ஒரு பத்து பத்து கொஷின் தான் ஒவ்வொருத்தரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வீடியோக்குள்ளே போயிடலாம். தென் வந்து குவாலிட்டி வந்து ஹை பிக்சர் குவாலிட்டியில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து வீடியோ கிளியரன்ஸ் கம்மியாக இருந்தால். உவேசா, அதாவது உவே சாமிநாத ஐயரின் ஆசிரியர் பெயர். உவே சாமிநாத ஐயரின் ஆசிரியர் பெயர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். இங்கே கொஞ்சம் பிளர்ராக இருக்க மாதிரி இருக்குது, அது நான் உங்களுக்கு படிச்சிடறேன். ஓகேங்களா? அடுத்தடுத்து கொஞ்சம் கிளியராக இருக்கும். உவேசாவின் வாழ்க்கை வரலாற்று தொடராக வந்த இதழ் வந்து ஆனந்த விகடன். ஆனந்த விகடன். உவேசாவின் வாழ்க்கை வரலாறு தொடராக வந்த இதழ் வந்து ஆனந்த விகடன். ஆனந்த விகடன் இதழில் தம் வாழ்க்கை வரலாற்றை தொடரை எழுதியவர் யார்? உவே சாமிநாதன். ஒரே கொஷின் தான், அதை வந்து எப்படிலாம் டிஃப்ரெண்ட்டாக கேட்கலான்னு சொல்லிட்டு கேட்டிருப்பாங்க. ஆனந்த விகடன் இதழில் தம் வாழ்க்கை வரலாறு, தம் வாழ்க்கை வரலாறு இது முக்கியம். ஓகேங்களா? தொடராக எழுதியவர் வந்து உவேசா அவர்கள். சாமிநாதன் என்று ஆசிரியரால் பெயரிடப்பட்டவர் உவேசா. சாமிநாதன் என்று ஆசிரியரால் பெயரிடப்பட்டவர் உவேசா. உவேசாவின் தமிழ் பணியை பாராட்டிய மேலை நாட்டவர் வந்து சூலியன் வின்சோன். சூலியன் வின்சோன். ஆனந்த விகடன் இதழில் தம் வாழ்க்கை வரலாற்றை தொடராக எழுதியவர் உவே சாமிநாதன். அதாவது ஒவ்வொரு இயர்லேயும் ஒவ்வொரு மாடுலேஷனில் வந்து அதே கொஷினை கேட்டிருப்பாங்க. அதுதான் நாங்கள் ரிப்பீட்டடாக எடுத்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? உவே சாமிநாத ஐயரின் ஆசிரியர் பெயர் மீனாட்சி மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். பொருந்தாததை எழுதுக. உவேஸ் ப உவேசா பதிப்பித்த நூல்கள்னு சொல்லிட்டு புக்கில் கொடுத்துருப்பாங்க. அந்த பதிப்பித்த நூல்களில் பொருந்தாத நூல் எது? பொருந்தாத நூல் வந்து பிள்ளை தமிழ். உவேசா பதிப்பித்த நூல்களில் பொருந்தாதது பிள்ளை தமிழ். உலா, கோவை, பரணி அது எல்லாமே அவர் பதிப்பித்த நூல் தான். உவேசாவின் வாழ்க்கை வரலாறு தொடராக வந்த இதழ் ஆனந்த விகடன். இதே பாருங்க எத்தனை முறை வந்திருக்கு. சாமிநாதன் என்ற ஆசிரி என்று ஆசிரியரால் பெயரிடப்பட்டவர் உவேசா. சாமிநாதன் என்று ஆசிரியரால் பெயரிடப்பட்டவர் உவேசா. உவேசாவின் தமிழ் பணியை பாராட்டிய மேலை நாட்டவர் சூலியன் வின்சோன். இதெல்லாம் ரிப்பீட்டட் ஆயிருக்கு. சூலியன் வின்சோன் பாராட்டிய தமிழறிஞர் உவேசா. அப்படியே அந்த கொஷினை திருப்பி கேட்டிருக்காங்க.
சூலியன் வின்சோன் பாராட்டிய தமிழறிஞர் உவேசா. நோய்க்கு மருந்து இலக்கியம் என கூறியவர் நோய்க்கு மருந்து இலக்கியம் என கூறியவர் வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா மீனாட்சி சுந்தரனார், உவேசாவோட ஆசிரியர். நோய்க்கு மருந்து இலக்கியம் என கூறியவர் உவேஸ் உவேசாவோட ஆசிரியர் மீனாட்சி சுந்தரனார். இந்த கொஷின் பாருங்க, கொஞ்சம் இங்கு டெலிட் ஆயிருக்கு. யார் காப்பான் என்று தமிழனை இயங்கிய போது நான் காப்பேன் நான் காப்பேன் என்று எழுந்தவர் ஒருவர், அவர் யார்? யார் காப்பார் என்று தமிழனை இயங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்தவர் வந்து உவே சாமிநாதர் அவர்கள். உவே சாமிநாதர் அவர்கள். தமிழறிஞர் டாக்டர் உவேசா அவர்களின் பெயரின் விரிவாக்கம் என்ன? தமிழறிஞர் டாக்டர் உவேசா அவர்களின் பெயரின் விரிவாக்கம் உத்தமதானபுரம், ஆப்ஷன் பி உத்தமதானபுரம் வேங்கட சுப்புவின் மகனார் சாமிநாதன். உத்தமதானபுரம் வேங்கட சுப்புவின் மகனார் சாமிநாதன். உவேசா என் சரிதம் என்னும் வரலாற்று நூலை எந்த இதழில் தொடரின தொடராக எழுதினார்னா ஆனந்த விகடன். உவேசா வந்து அவரோட வாழ்க்கை வரலாறை என் சரிதம்ன்ற தலைப்பில் எந்த இதழில் எழுதியிருக்காருன்னா ஆனந்த விகடன். சரியான விடையை தேர்வு செய்க. நோய்க்கு மருந்து டேஸ் என்பார் மீனாட்சி சுந்தரனார். சரியான விடையை தேர்வு செய்க. நோய்க்கு மருந்து டேஸ் என்பார் மீனாட்சி சுந்தரனார். இலக்கியம். நோய்க்கு மருந்து இலக்கியம் சொன்னவர் மீனாட்சி சுந்தரனார். அடுத்து நடுவண் அரசு உவேசா அவர்களின் தமிழ் தொண்டினை பாராட்டி அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு. நடுவண் அரசு உவேசா அவர்களின் தமிழ் தொண்டினை பாராட்டு பாராட்டி அஞ்சல் தலையினை வெளியிட்ட ஆண்டு இரண்டாயிரத்தி ஆறு. இரண்டாயிரத்தி ஆறு. பத்து பாட்டு எட்டு தொகை ஆகிய இரண்டு தொகுதிகளையும் அச்சிட்டு அளித்தவர். பத்து பாட்டு எட்டு தொகை ஆகிய இரண்டு தொகுதிகளையும் அச்சிட்டு அளித்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா உவே சாமிநாதர் அவர்கள். உவே சாமிநாதர் அவர்கள். தமிழ் தாத்தா என அழைக்கப்படுபவர். தமிழ் தாத்தா என அழைக்கப்படுபவர் உவே சாமிநாதர் அவர்கள். முதன் முதலில் ஐந்தாம் பிரயாத்தில் வித்யாபியாசம் செய்யும் பொழுது தாய் தந்தையர் பிள்ளைகளை ஆசிரியர்களிடம் அடைக்கலமாக கொடுத்து வந்தனர். உவேசா மேற்கண்ட வரியில் வித்யாபியாசம் என்பது எதனை சொல்கிறாரு? வித்யாபியாசம்னு எதை சொல்கிறாருன்னு கேட்குறாங்க. கல்வி பயிற்சி. வித்யாபியாசம்னு சொல்கிறது கல்வி பயிற்சி. முதன் முதலில் ஐந்தாம் பிரயாத்தில் வித்யாபியாசம் செய்யும் பொழுது தாய் தந்தையர் பிள்ளைகளை ஆசிரியர்களிடம் அடைக்கலமாக கொடுத்து வந்தனர். உவேசா மேற்கொண்ட வரியில் வித்யாபியாசம்னு சொன்னது கல்வி பயிற்சியை. புறநானூற்றை முதன் முதலாக பதிப்பித்து வெளியிட்டவர். புறநானூற்றை முதன் முதலாக பதிப்பித்து வெளியிட்டவர் உவேசா அவர்கள்.
கீழ்கண்டவற்றுள் உவேசா பற்றிய சரியான தொடரை தேர்ந்தெடு. உவேசாவின் இயற்பெயர் வேங்கடரத்தினம். இவரின் ஆசிரியர் பெயர் மீனாட்சி சுந்தரம். குறிஞ்சிப்பாட்டு என்னும் ஓலைச்சுவட்டியை அச்சில் பதிப்பித்தார். உவேசா மூன்றாம் தமிழ்ச்சங்கத்தின் தலைவர். இதில் வந்து நமக்கு ஒன்று ரெண்டும் சரி, மூணு மட்டும் தவறு. ஒன்று ரெண்டும் வந்து அவர் தொடர்பாக வந்து கரெக்டாக இருக்குது. உவேசா மூன்றாம் தமிழ்ச்சங்கத்தின் ஆசிரியர்லாம் இல்லை, சாரிங்க தலைவர்லாம் இல்லை. தமிழ் விடு தூது என்னும் சிற்றிலக்கிய நூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் முதன் முதலில் பதிப்பித்தவர். தமிழ் விடு தூது என்னும் சிற்றிலக்கிய நூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் முதன் முதலில் பதிப்பித்தவர் உவேசா அவர்கள். இந்த ஆண்டு நோட் பண்ணிக்கோங்க. தமிழ் விடு தூது நோட் பண்ணிக்கோங்க. தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் உவேசா. இந்த கொஷின் வந்து ரிப்பீட்டடாக கேட்குறாங்க. அக்ஷாபியாசம், வித்யாபியாசம், வித்யாரம்பம், சீதள பாத்திரம். இது வந்து ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆப்ஷன் டி. இருபத்தி ஆறாவதுக்கு வந்து ஆன்சர் ஆப்ஷன் டி. அக்ஷாபியாசம்னா எழுத்து பயிற்சி, வித்யாபியாசம்னா கல்வி பயிற்சி, வித்யாரம்பம்னா கல்வி தொடக்கம், சீதாள பத்திரம்னா தாழை மலல். அக்ஷா அக்ஷராபியாசம்னா எழுத்து பயிற்சி, வித்யாபியாசம்னா கல்வி பயிற்சி, வித்யாரம்பம்னா கல்வி தொடக்கம், சீதாள பத்திரம்னா தாழை மடல். புலமை பெருங்கடல் என அழைக்கப்பெற்றவர். புலமை பெருங்கடல் என அழைக்கப்பட்டவர் உ வே சாமிநாதர் அவர்கள். புலமை பெருங்கடல் என அழைக்கப்பட்டவர் உ வே சாமிநாதர் அவர்கள். உவேசா அவர்களின் தனது வாழ்க்கை வரலாற்றை தொடராக எழுதிய இதழ். உவேசா அவர்கள் தனது வாழ்க்கை வரலாற்றை தொடராக எழுதிய இதழ். இந்த கொஷின் வந்து ரொம்ப முக்கியம், எத்தனை முறை கேட்டிருக்காங்க பாருங்க. ஆனந்த விகடன். அடுத்து மகா வித்வான் மீனாட்சி சுந்தரனார். இந்த ஃபார்ட்டி கொஷினில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி எயிட் கொஷின் வந்து நம்ம உவேசா பற்றி தான் பார்த்துருப்போம். ஏன்னா உவேசா ரிலேட்டடாக தான் இருக்கிறது. ப்ரீவியஸ் இயர் கொஷினில் நிறைய கொஷின் கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து மீனாட்சி சுந்தரனார், லக்குவனாரை பற்றி ஒரு சில கொஷின்ஸ் தான் வந்திருக்கு, அதையும் பார்க்கலாம். மகா வித்வான் மீனாட்சி சுந்தரனார் பிறந்த ஆண்டு. மகா வித்வான் மீனாட்சி சுந்தரனார் பிறந்த ஆண்டு ஆப்ஷன் டி ஆயிரத்தி எட்நூற்றி பதினஞ்சு. ஆயிரத்தி எட்நூற்றி பதினஞ்சு. மகா வித்வான் மீனாட்சி சுந்தரனார் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி பதினஞ்சு. நோய்க்கு மருந்து இலக்கியம் என்று கூறியவர். நோய்க்கு மருந்து இலக்கியம் என்று கூறியவர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. சேம் கொஷின் ரிப்பீட் ஆகுது. நோய்க்கு மருந்து இலக்கியம் சொன்னவர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. சேம் கொஷின் இங்கேயும் வருது பாருங்க. நோய்க்கு மருந்து இலக்கியம் சொன்னவர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். இதுவே வந்து ஒரு ரெண்டு மூணு கொஷினில் வந்து ரிப்பீட் ஆயிருக்கும், அதனால தான் எடுத்து கொடுத்துருக்கோம். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி பதினஞ்சு. இதுவும் ரிப்பீட்டட் ஆகுது. இந்த ரெண்டு கொஷினும் நல்லா பார்த்துக்குங்க. அடுத்து பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவிவளவ என சேக்கிழாரை புகழ்ந்துரைத்தவர். பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவிவளவன் சொல்லிட்டு சேக்கிழாரை புகழ்ந்துரைத்தவர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். சேக்கிழாரை சேம் கொஷின், ஓகேங்களா? மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். சேக்கிழாரை பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவிவளவன் சொன்னவர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். திராவிட மொழிகளின் ஆய்விற்கு பங்களிப்பு செய்தவர்களில் குறிப்பிடத்தக்கவர். திராவிட மொழிகளின் ஆய்விற்கு பங்களிப்பு செய்தவர்களில் குறிப்பிடத்தக்கவர் தே போ மீனாட்சி சுந்தரனார். தே போ மீனாட்சி சுந்தரனார். முப்பத்தி ஏழாவது தே போ மீனாட்சி சுந்தரனாரின் கானல் வரி புதுவகையான ஆராய்ச்சி நூல். தே பே மூனா மீனாட்சி சுந்தரனாரின் கானல் வரி புதுவகையான ஆராய்ச்சி நூல். சிலப்பதிகார காப்பியத்தை கானல் வரி என்னும் பகுதியை மையமாக இயக்கி செல்வது எனும் கொள்கையை இதன் மூலம் நிலைநாட்டினர். சிலப்பதிகார காப்பியத்தை கானல் வரி என்னும் பகுதியை மையமாக இயக்கி செல்வது எனும் கொள்கையை இதன் மூலம் நிலைநாட்டினர். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ, இரண்டுமே வந்து சரி, இரண்டுமே சரி. தே போ மீனாட்சி சுந்தரனாரின் சிலப்பதிகாரம் பற்றி எழுதிய கட்டுரை. சிலப்பதிகாரம் பற்றி எழுதிய கட்டுரை வந்து குடிமக்கள் காப்பியம். குடிமக்கள் காப்பியம் தான் வந்து சிலப்பதிகாரம். அதனை பற்றின கட்டுரையை வந்து குடிமக்கள் பா காப்பியம்ன்ற ஹெட்டிங்கில் வந்து மீனாட்சி சுந்தரனார் எழுதியிருப்பார். பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவிவளவனு சேக்கிழார் பெருமானை புகழ்ந்தவர் மகாவித்துமான். இந்த கொஷின் வந்து என்ன சொல்கிறது, ரிப்பீட்டட் கொஷின்ங்க. தமிழ்மொழி தோற்றமும் வளர்ச்சியும் என்ற ஆங்கில கட்டுரை எழுதியவர் லக்குவனார். இந்த கொஷின் தான் வந்து நிறைய கொஷினில் ரிப்பீட் பண்ணியிருக்காங்க. இது வந்து நீங்கள் லக்குவனார் பற்றின ஜென்ரலாக அவர் பிறந்த ஆண்டு, ஊர் இதெல்லாம் படிச்சுக்கிட்டு இந்த கொஷின் மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க. இந்த ஒரு கொஷின் தான் வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. தமிழ் மொழி தோற்றமும் வளர்ச்சியும் என்ற ஆங்கில கட்டுரை எழுதியவர் வந்து தமிழ் மொழி தோற்றமும் வளர்ச்சியும், இதை மறக்கக்கூடாது நீங்கள், சி லக்குவனார். அடுத்து ஃபைனல் கொஷின், நா வெங்கடகிருஷ்ணன் என்னும் இயற்பெயரை கொண்ட நா பிச்சமூர்த்தியின் சிறந்த கவிதை நூல் நா பிச்சமூர்த்தியின் கவிதைகள் என்பது. கதைகள், மரபு கவிதைகள், புது கவிதைகள், ஓரங்க நாடகங்கள் ஆகியவற்றை நா பிச்சமூர்த்தி எழுதியுள்ளார். திரிசுராபுரம் மீனாட்சி சுந்தரனார் எண்பதுக்கும் மேற்பட்ட நூல்களை இயற்றியுள்ளார். தமிழ் தாத்தா என்று அழைக்கப்பட்ட உ வே சாமிநாதரின் தலை மாணவர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு மூணு மட்டும்தான் கரெக்டு, ரெண்டு மூணு கரெக்டு. இதில் நமக்கு மீதி இருக்கிறது ஒன்று மூணும் த ஒன்றும் நாலும் தவறு. ரெண்டும் மூணும் கரெக்டு, ஒன்றும் நான்கும் தவறு.
வேங்கட கிருஷ்ணன் வருமா? நா பிச்சமூர்த்தியின் இயற்பெயர் வந்து நா வேங்கட கிருஷ்ணன் கிடையாது. ஓகேங்களா? அவரோட இயற்பெயர் என்னன்னு கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். தமிழ் தாத்தா என்று அழைக்கப்பட்ட உவே சாமிநாதரின் தலை மாணவர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார்னு சொல்லியிருக்காங்க. நாலாவது மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனாரோட மாணவர் தான் உவேசா. உவேசாவோட மாணவர் வந்து மீனாட்சி சுந்தரனார் கிடையாது. அப்போ ஒன்றும் நாலும் தவறு. புது கவிதைகள், ஓரகங் ஓரங்க நாடகங்கள், மரபு கவிதையெல்லாம் வந்து நா பிச்சமூர்த்தி எழுதியிருக்காரு. மீனாட்சி சுந்தரனார் எண்பதுக்கும் மேற்பட்ட நூல்களை இயற்றியிருக்கார். ரெண்டும் மூணும் வந்து கரெக்டு. ஓகேங்களா? இன்றைக்கி வந்து ஒரு பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக ஒரு ஃபார்ட்டி கொஷின் வந்து நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. மறுபடியும் ரிவிஷன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதில் இருக்கிற முக்கியமான கொஷின் கூட உங்களுக்கு படிக்க டைம் இல்லைன்னா பார்த்துக்குங்க, போதுமானது. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். தென் வந்து நம்ம யூடியூப் சேனலில் தமிழுக்கு தென் வந்து ஜிஎஸ்க்கெலாம் டெஸ்ட்டு போயிட்டுருக்கு. அதோட ப்ளேலிஸ்ட்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். டெலகிராமில் ஜாயின் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதில் தான் வந்து பிடிஎஃப்லாம் இருக்குது. அதை டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.